Hi hello everyone. இன்னைக்கு நாம என்ன டாபிக் பத்தி பார்க்க போறோம்னா, இப்போ ரீசெண்டா நேற்று வந்து மகாவிஷ்ணு, அதாவது வந்து நம்ம spirtual leader மகாவிஷ்ணு கைதானார் பாத்தீங்களா, அவங்கள பத்தி தான் நம்ம பத்தி பேச போறோம். இந்த கான்ட்ரவர்சியை பத்தி என்னுடைய கருத்து என்னங்கிறத நான் சொல்ல போறேன், என்னுடைய தாழ்மையான கருத்து. So don't take it very seriously. என்னையெல்லாம் குண்டாசில தூக்கி போடணும்ட்டுலாம் ஆசைப்படாதீங்க, நான்லாம் அந்த அளவுக்கு ஒர்த் இல்லை. So let's start this video. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னன்னா, சி பாஸ்ட் லைஃபை பிலீவ் பண்றீங்க பண்டுல, இது ஒரு கருத்து, ஓகேவா? பாஸ்ட் லைஃப் பிலீவ் பண்றீங்க பண்டுல ஒரு கருத்து. ஆனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், ஓகேவா, அவங்க போய் பேசுனது கரெக்டா? முதல்ல அவர் ஒரு ஆன்மீகவாதி, ஓகேவா? எப்படி?
ஃபர்ஸ்ட் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது என்ன மேட்டர்னு.
ஆமா, இப்ப என்னன்னா இதுல ஒரு கான்ட்ரவர்சி என்னன்னா, இப்ப வந்து மகாவிஷ்ணுன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு, ஒரு ரொம்ப ஃபேமஸான ஸ்பிரிச்சுவல் குரு, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் இருக்கு. அதுல இருந்து வந்துட்டு அதோட ஹெட் அவரு. அவங்க வந்து நிறைய ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் பத்தி பேசக்கூடியவர், நல்ல ஒரு ரொம்ப யங் பர்சன் தான், நல்ல இன்ஸ்பைரிங்கான பர்சன். யங் ஏஜ்லேயே வந்து ஸ்பிரிச்சுவல் பாத்துல இருக்காரு, ஸ்பிரிச்சுவல் லீடரா இருக்காரு. ஆனா இப்ப என்ன விஷயம்னா, இவர் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து அழைச்சிருக்காங்க பேசுறதுக்கு. இப்போ ஒரு ஆன்மீகவாதி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்தா என்ன, எங்க வந்தா என்ன, அவரோட பிலாசபியை அவர் பேசத்தான் போறாரு. ரிலீஜியன்ல இருக்க பேச போறாரு, ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் இருக்க பேச போறாரு, யோகால இருக்க பேச போறாரு, பேசத்தானே போறாரு. இது தெரியும்ல. அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூப்பிட்டீங்க, பேசுறதுக்கு வந்துட்டாரு, பேசிட்டாரு. அப்போ அவர் வந்து முன்ஜென்மத்தை பத்தி வந்துட்டு பேசுறதுக்கு ஒரு குறளை சொன்னார். எனக்கு அந்த குறள்லாம் தெரியாது, அதனால நான் பொய் சொல்ல விரும்பல. எனக்கு குறளெல்லாம் தெரியாது, எனக்கு திருக்குறளை பத்தி அதிகமா எனக்கு நாலேஜ் கிடையாது. நம்மளுக்கு யோகா பத்தி நாலேஜ் தான், திருக்குறளை பத்தி நாலேஜ் இல்ல. இப்ப திருக்குறளே எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் மோஸ்ட்லி நம்மளோட புராணத்துல இருந்து யோகால இருந்து தாத்பரியங்கள் எடுத்திருக்காங்க. So no difference. அப்போ அதுல இருந்து வந்து முன்ஜென்மத்தை பத்தி வந்து ஒரு கான்செப்ட் வந்து ஒரு குறள் இருக்கு அப்படின்ட்டு வந்து விளக்கிட்டு இருக்கும்போது ஒரு டீச்சர் எந்திரிச்சு வந்துட்டு நீங்க இதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது இவருக்கும் அவருக்கும் வாக்குவாதம் வந்திருக்கு. அதாவது வந்து அந்த மகாவிஷ்ணுங்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் லீடருக்கும் அந்த டீச்சருக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. அவர் வந்து ஒரு ஊனம், அவர் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு லெவல்ல ஊனமுற்றவரா போயிட்டார். அதனால வந்து இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவா ஆக்கிட்டாங்க இந்த திராவிடியன் பீப்புள், இந்த திராவிடியன் ஸ்டாக்ஸ், டிஎம்கே ஆட்கள். இப்ப என்னன்னா வந்துட்டு ஒரு ஊனமுற்றோரை வந்துட்டு எது அவர் வந்துட்டு ஏதாவது வந்து ஏதாவது டெராகேட்டரியா பேசியிருந்தாருன்னா அதை தப்புன்னு சொல்லலாம். டெராகேட்டரியா எதுவும் பேசல. அவர் சொன்ன பாயிண்ட்டுக்கு நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லலான்ட்டு அது வந்துட்டு ஒரு பெரிய கான்வர்சேஷன் போச்சுங்க. ஆனா எந்த இடத்துலயுமே அது டெராகேட்டரியா பேசல. ஏன்னா அந்த வீடியோலாம் ஆன்லைன்ல தான் இருக்கு, சர்க்குலேஷன்ல தான் இருக்கு, நீங்க வேணா செக் பண்ணிக்கங்க. அப்புறம் அதர் திங்ஸ் வந்துட்டு அவரை டெராகேட்டரியா பேசல, அதை வந்துட்டு ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி எதுவும் பண்ணல. ஆனா வந்துட்டு இருக்கிற செக்ஷன்ல பாத்தீங்கன்னா ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு கண்டதெல்லாம் போட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா வந்துட்டு செக்ஷன்ஸ் வந்து நான் ஆழமா பார்க்கல, பட் நான் பார்த்தது ஞாபகம் இருக்கிறது வரைக்கும் சொல்றேன். ஸோ இதை don't take it seriously and make a big fuss about it. But still being arrested for a topic that is spoken about religious things, ஆனா வந்து ரிலீஜன்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து பேசுறதுக்காக ஒருத்தங்களை நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னா, அப்ப கிறிஸ்டியானிட்டிலையும் முஸ்லீம் பீப்புள்லையும் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களோட ஃபெய்த்தை வந்துட்டு நிறைய இடத்துல போய் டிஸ்கஸ் பண்றாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல டிஸ்கஸ் பண்றாங்க. அப்படிங்கிற போது நீங்க ஏன் அவங்களையெல்லாம் சீரியஸா இது பண்றதில்ல, அப்போஸ் பண்றதில்ல? ஏன் வந்து ஹிந்து ஸ்பிரிச்சுவல் லீடருக்கு மட்டும் இந்த பார்ஷியாலிட்டிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ரெண்டாவது கேள்வி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி ஒரு டாபிக் டிஸ்கஸ் பண்ணதுக்காக அதுக்கு வந்துட்டு ஒரு வாக்குவாதம் நடந்ததுக்காக அடிதடியும் ஆகல, எதுவும் பெருசா அடிச்சு உடச்சுக்கல, சட்டையை பிடிச்சிக்கல, எதுவும் பண்ணல, வெறும் வார்த்தைகளாக பேசப்பட்டுட்டு இருந்தது. இதுக்கு எதுக்கு வந்து நீங்க வந்துட்டு அரெஸ்ட் பண்ற அளவுக்கு போனீங்கிற ஒரு சிம்பிளான கேள்வி எனக்கு வருது. இது தேவையில்லாதது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து. பியாண்ட் that இப்போ உள்ள வந்துட்டு டாபிக் போ என்னன்னா வந்துட்டு இப்ப மறுஜென்மத்தை பத்தி என்னுடைய கருத்து என்ன? மறுஜென்மங்கிறது உண்மையா இல்லையான்னு கேட்டா உண்மைதான். ஆனா அவங்க சொல்ற மாதிரி உண்மை கிடையாது. அதாவது வந்து போன ஜென்மத்துல நீ ஒரு பாவம் பண்ணின, அதனால நீ வந்து இந்த பொறப்பு பிறந்திருக்க அப்படிங்கிற ஆங்கிள் கிடையாது. நீங்க வந்து இந்த ஆங்கிள கொஞ்சம் டிஃபரெண்டா பார்க்கணும். என்னன்னா கர்மாங்கிற கான்செப்ட் வந்துட்டு ரிவார்ட் அண்ட் பனிஷ்மெண்ட் சிஸ்டம் மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணக்கூடிய தன்மை வந்து காலப்போக்கில் தான் வர ஆரம்பிச்சது. ஆனா கர்மாக்கும் உண்மையான மீனிங்கே வேற. உங்களுக்கு வந்து நாளைக்கு வீடியோல வந்து நான் கர்மாவை பத்தி விளக்க போறேன். அது வந்து எப்படி பாஸ்ட் லைஃப் லிங்க் ஆக போகுதுன்னு நான் டீட்டெயிலா விளக்க போறேன். பட் இன்னைக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிடறேன். ஏன்னா வந்துட்டு இது கான்செப்ட் நான் விளக்கணும்னா ஒரு டென் மினிட்ஸாக தேவை, குறைஞ்சபட்சம் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக தேவை. அது வந்து ஓரளவுக்கு நல்ல ரீசனபிளா புரிஞ்சுக்கிற அளவுக்கு டிஸ்கிரைப் பண்ணாலும் டீப்பா போனோம்னா மணிக்கணக்கு பேசலாம். சோ கர்மா என்னன்னா நீங்க செஞ்ச ஆக்ஷனோட கான்சிக்வன்ஸ், அவ்வளவுதான். Very simple. உங்க ஆக்ஷனோட கான்சிக்வன்ஸ், காஸ் அண்ட் எஃபெக்ட், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா law of cause and effect. அப்போ நீங்க போன ஜென்மத்துல என்ன பண்ணிருப்பீங்கன்னா வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா வந்துட்டு நீங்க வந்துட்டு யாரோ ஒருத்தங்களை பிட்ரே பண்ணீங்கன்னு வைங்க, இந்த ஜென்மத்துல பிட்ரேயல் அனுபவிக்கணுங்க, அதனாலதான் பிட்ரேயல் அனுபவிக்கிறீங்கிறது கிடையாது. என்னன்னா நீங்க பிட்ரேயல் பண்ணதுக்கான காரணம் என்னங்கிறது உங்க ஆத்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இப்போ இந்த பிட்ரேயல் பண்ணணும், இது எப்படி ரெக்டிஃபை பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது நெக்ஸ்ட் ஜெனரே நெக்ஸ்ட் லைஃப் டைம் எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஹீல் பண்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்தை வந்து செலக்ட் பண்ணணும். அப்ப என்னன்னா நீ அவங்களுக்கு பண்ற பிட்ரேயல், அதாவது வந்து உன் ஃபேமிலி மெம்பருக்கோ ஃப்ரெண்டுக்கோ போன ஜென்மத்துல நீ யாருக்காவது பிட்ரே பண்ணிருந்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல உங்களுக்கு வந்து யாராவது வந்து க்ளோசஸ்ட் பீப்புள் வந்து பிட்ரேயல் பண்ற மாதிரி உங்க ஆத்மா வந்துட்டு ஒரு டெஸ்டினி அமைச்சிருக்கும். எதுக்குன்னா இந்த பிட்ரேயலால வந்துட்டு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது, இது மூலமா வந்துட்டு உங்க சோல் எப்படி ப்ராக்ரஸ் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்துட்டு சோல் அதை பண்ணுதே தவிர இது பனிஷ்மெண்ட் ரிவார்ட் சிஸ்டம் கிடையாது. கர்மாவை பத்தி இது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஓகேவா? நீங்க இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா லைஃப் is a play சோலோட பெர்ஸ்பெக்டிவ்ல. ஓகேவா? நம்ம தான் அதை ரொம்ப சீரியஸா போட்டு எடுத்துட்டு இருக்கிறோம். கர்மாவோட பெர்ஸ்பெக்டிவ் பாத்தீங்கன்னா என்னன்னா வந்து நீங்க விதைச்சதுதான் இருப்பீங்க, அது உண்மை. ஆனா என்னன்னா அது ஒரு பனிஷ்மெண்ட்டுக்காக யூனிவர்ஸ் பண்ணதான்னு கேட்டா கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்க, அந்த விஷயத்தை பத்தி ஒரு டீப்பரான அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ரெண்டு சைடு ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீ பிட்ரே பண்ணீங்கன்னா இன்னும் இன்னொருத்தன் பிட்ரே பண்ணும்போது நீ அந்த சுச்சுவேஷன் எப்படி பெர்சீவ் பண்ற, அதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்றன்னு யூனிவர்ஸ் பாக்குறதுக்காக உங்களுக்கு அந்த ரிவர்ஸ் சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதாவது வந்துட்டு ஒரு ஃபுல் சர்க்கிள் மாதிரி, அதாவது வந்து ஒரு ஃபுல் சர்க்கிள் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கணுங்கிறது வந்து உங்க ஆத்மா பண்ணியே தீரும் உங்களுக்கு. Whether you like it or not, it will happen. நீங்க என்ன சாய்ஸ் எடுத்தாலும் regardless of what choice you take or not take, Soul will put you through certain experiences without a doubt. இது வந்து விதி, இது வந்து சோல் நம்மளை பரி, அதாவது ஆத்மா வந்து நம்மளை பனிஷ் பண்ணுது, பரமாத்மா நம்மளை தண்டிக்கிறாரு, இந்த தெய்வம் தண்டிக்குது, அந்த தெய்வம் தண்டிக்குது, இல்ல யூனிவர்ஸ் தான் தண்டிக்குது. No, it's nothing like that. என்னன்னா soul will have variety of experiences. அதோட எவல்யூஷனுக்கு என்னென்ன டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் வேணுமோ அதை செலக்ட் பண்ணும். இது ஒண்ணு, ஓகேவா? இந்த பாயிண்ட் நான் சிம்பிளிஃபை பண்றேன், இது ஒண்ணு, ஓகேவா? ரெண்டு, போன ஜென்மத்துல நீங்க ஏற்கனவே ஒரு சில எக்ஸ்பீரியன்சஸ் அக்யூமுலேட் பண்ணிருப்பீங்களா, ஏகப்பட்ட type of different type of experience. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் எப்படி வந்து ஃபர்தர் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போலாங்கிறதுக்காகத்தான் இந்த ஜென்மம் எடுக்கிறீங்க, ஓகேவா? அப்ப இந்த ஜென்மத்துல எடுக்கும்போது போன ஜென்மத்துல நீங்க என்ன உங்க ஆத்மா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுதோ அதை தானே ரெஃபரன்ஸா எடுத்து வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணும். அவுட் ஆஃப் the பாக்ஸ்ல எப்படி வந்து ஆத்மானால திங்க் பண்ண முடியும்? முடியாதுல்ல. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்? இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க போன ஜென்மத்துல ஆர்டிஸ்டா இருக்கிறீங்கன்னு வைங்க, ஓகேவா? ஆர்டிஸ்டா பிறந்து ஒரு ஆர்டிஸ்டாவே வாழ்ந்துட்டீங்க, ஆனா நீங்க ஃபேமஸா வாழலன்னு வைங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேமஸான ஆர்டிஸ்ட் இல்ல, ஆனா உங்களை சுத்தி இருக்கிற நெருக்கமான பீப்புளுக்கு நீங்க ஒரு ரெனவுண்டான ஒரு ஆர்டிஸ்ட்ங்கிறது, ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான ஒரு ஆர்டிஸ்ட்னு தெரியும் வைங்க, ஓகேவா? இந்த ஜென்மத்துல ஆத்மா என்ன பண்றோம்னா அந்த எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கோம். நான் இந்த ஆர்டிஸ்டிக் ஸ்கில்லாம் டெவலப் பண்ணிருக்கேன், எனக்கு சிலை நல்லா செய்ய தெரியும், நல்லா வரைய தெரியும், எனக்கு நல்லா பாட தெரியுங்கிறது தெரிஞ்சிருக்குன்னு வைங்க. ஆனா நீங்க ஃபேமஸ் ஆகலைன்னா இந்த ஜென்மத்துல வந்து உங்க ஆத்மா எப்படி டிசைன் பண்ணும்னா ஃபேமுங்கிற பாத்தை நோக்கி போற மாதிரி அந்த ஆர்டிஸ்டே டிசைன் பண்ணும். ஆனா என்னன்னா ரெஃபரன்ஸ், போன ஜென்மத்துல நீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கீங்களோ அதை ரெஃபரன்ஸா வச்சுதான் இந்த ஜென்மத்துல வந்து கிரியேட் பண்ண முடியும், ஓகேவா? நீங்க போன ஜென்மத்துல யாருக்காவது பிட்ரேயல் பண்ணிருக்கீங்கன்னா பிட்ரேயல்னா எப்படி இருக்குங்கிறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்காக வந்துட்டு இன்னொரு ஆங்கிள் வந்துட்டு ஆத்மா வந்து உங்களை புஷ் பண்ணுமே தவிர இது வந்து உங்களை பனிஷ் பண்றதுக்காக ஆத்மா புஷ் பண்ணல. நல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும். You have to understand this first of all. அதாவது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேஞ்ச் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது வந்து ஆத்மா வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் அனுபவிக்கணும்னு நினைக்கும். அதனால வந்துட்டு இது இதுதான் வந்து கர்மா. கர்மானா என்னன்னா ஏற்கனவே உங்க மனசுக்குள்ள இருக்க பதிவுகள், ஓகேவா? இந்த பதிவுகள் அதாவது வந்து இம்ப்ரெஷன்ஸ் என்னன்னா வந்து நீங்க போன ஜென்மத்துல இந்த இந்த மாதிரி இருந்திருக்கீங்க, இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு போறது எப்படி, இதுதான் கர்மா. நான் வந்து கர்மா வந்து நிறைய பேர் வந்துட்டு பனிஷ்மெண்ட் அண்ட் ரிவார்ட் சிஸ்டம்ங்கிறாங்க. அதை தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க கர்மா பாத்தீங்கன்னா karma is a totally different angle altogether. It is based on your impressions. நீங்க என்ன இம்ப்ரெஷன் பாஸ்ட் லைஃப்ல வச்சிருக்கீங்க, அதை எப்படி இப்ப கேரி ஆன் பண்ணி கொண்டு வரீங்க, அதை எப்படி எக்ஸ்பேண்ட் பண்றீங்க அதுல இருந்து, இதுதான் concept. So it comes with challenge, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, both element comes with challenge. எப்படி வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்துல கெட்ட விஷயம் இருக்கும்பாங்களே, ஒரு கெட்ட விஷயத்துல நல்ல விஷயம் இருக்கும்பாங்களே, அது ஏ கான்செப்ட் தான் இங்க. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா எதுல எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் பொலாரிட்டி இருக்கும். அப்போ இதை வந்து பனிஷ்மெண்ட் அண்ட் ரிவார்ட் சிஸ்டமோட ஈக்குவேட் பண்ணணும் அவசியம் இல்லை. சோ நான் மகாவிஷ்ணுவுடைய கருத்திற்கு மாறுபடுகிறேன். போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவமோ புண்ணியமோ அது வந்து இந்த ஜென்மத்துல வந்து கேரி அவுட் ஆகி வரும்னாலும் அது வந்து பனிஷ்மெண்ட் அண்ட் ரிவார்ட் சிஸ்டம் கிடையாது. அப்போ நீங்க வந்து போன ஜென்மத்துல ஏதோ பாவம் பண்ணிருக்கீங்க, அதாவது வந்து போன ஜென்மத்துல நீங்க ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கீங்க, அதனாலதான் இந்த ஜென்மத்துல வந்து நீங்க ஊனமா பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்றதை என்னால ஏத்துக்க முடியாது. ஆனா முன் ஜென்மங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கான்னு கேட்டா இருக்கு. ஆனா அவர் சொன்ன மாதிரி இல்ல.
அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இம்ப்ரெஷன் வந்து கேரி அவுட் ஆகி இந்த ஜென்மம் வந்து ஆத்மா வந்துட்டு ஏற்கனவே இருக்கிற எக்ஸ்பீரியன்சஸ்ல இருந்து எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகி போகலாம், அதுல இருந்து எப்படி வந்து நம்ம வந்து முன்னேறி போகலான்னு தோணுமே தவிர அதை வச்சு வச்சு வந்துட்டு உங்க ஆத்மா வந்து உங்களே பனிஷ் பண்ணுமா? எப்படின்னா வந்துட்டு நான் ஆத்மா, நான் வந்து இந்த போன ஜென்மத்தில் இந்த தவறு செய்யறேன், அதனால என்னையே தண்டித்துக் கொள்ள போறேன், சதக் சதக் சதக்குன்னு குத்திக்கு மேல பைத்தியமா அந்த ஆத்மா? பைத்தியம் கிடையாது. ஆத்மாலாம் தெளிவாக தான் இருக்கும். மனுஷங்க தான் பைத்தியம், ஆனா ஆத்மாலாம் தெளிவாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ ஆத்மா அடுத்த ஜென்மம் எடுக்கும்போது இதுல இருந்து எப்படி நம்ம ப்ராக்ரஸ் ஆகலாங்கிறது யோசிக்கும். அப்போ அது ஏற்கனவே இருக்கிற பதிவுகள், அதுக்குள்ளார இருக்க பதிவுகள், அனுபவத்தை வச்சுதான் அது வந்து அடுத்த ஜென்மத்துக்கான ப்ராக்ரஸ் வந்து தேர்ந்தெடுக்கும். ஓகேவா? உங்களுக்கு ரெஃபரன்ஸே இல்லாத விஷயத்தை வச்சு நீங்க எப்படி ஒன்று கிரியேட் பண்ணுவீங்க? பண்ண முடியாது தானே. இயல்பாவே எல்லாத்துக்கும் அப்படி தானே. அப்படிங்கிற போது ஆத்மாவுக்கு மட்டும் எப்படி அது டிஃபர் ஆகும்? அது ஏற்கனவே இருக்கிற பதிவுகளை வச்சு தான் மூவ் ஆகும். அவ்வளவுதான் கைஸ், இவ்வளவுதான் கர்மா. இது போட்டு ரொம்ப ஓவரா வளர்த்திட்டு கூட இது இன்னும் இன்டெப்தா நான் உங்களுக்கு விளக்குறேன் நாளைக்கு வீடியோல. ஏன்னா இன்னைக்கு இது போதும், இதுக்கு மேல தேவையில்லை. ஏன்னா அதை விளக்கிட்டு போனோம்னா கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு மேல போயிடும், உங்களாலே உட்காந்து பார்க்க முடியாது. அதனால வந்துட்டு இதோட இந்த வீடியோ முடிவுறேன். நாளைக்கு இந்த வீடியோவோட கண்டினியூ உங்களுக்கு வரும். இது வந்து கர்மா வந்து எப்படிங்கிறத கான்செப்ட் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அழகா நான் விளக்குறேன். ஓகேவா? Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.